வணக்கம், வாழ்கவளமுடன். இஷ்டமுனக்கில்லாத எச்செயலும் செய்யேன் நான், இஷ்டமுனக்கில்லாத எச்சொல்லும் சொல்லேன் நான், இஷ்டமுனக்கில்லாத என் நினைவும் கொள்ளேன் நான், இஷ்டமிதை நின் அருளால் ஈடேற்றி வைப்பாயே. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் ஜோதிட பேராசன்கள், எனது இனிய நண்பர்கள் எல்லாம் இருக்காங்க. அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தையும், எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எதிர்கால, அதாவது உலகை கணித்து உலகியல் ஜோதிடம், அப்புறம் தனிநபர் ஜோதிடம், இதெல்லாம் சொல்ல வரக்கூடிய உங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பராசர ஜோதிட இந்த இதில் நிலையத்தில் சிம்பிளாக, அதாவது சின்ன சின்ன விஷயத்தை கூட எளிதாக புரியும்படி, பெரிய விஷயத்தில் எளிதாக புரியும்படி அழகாக சொல்லித்தரதுக்கு, அதாவது எளிமையன். இப்போ சார் அசோகன் சார் தானே அவர் ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுக்குறாரு. அந்த மாதிரி இங்கே நான் வரும்போது நான் ஒரு மாதிரி தான் வந்தேன், பார்த்தா இவங்களோட அன்பில் கட்டுப்பட்டுருக்கு. அந்த அளவுக்கு நல்ல மாணவர்கள் இருக்காங்க இவங்ககிட்ட. அதோடு சேர்த்து இன்றைக்கி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி வர நடக்க போகுது. அதாவது அருமை நண்பர் ரமணி சேகர் சாரோட மருத்துவ ஜோதிட திறவுகோள் புத்தகம் இன்றைக்கி வெளியிடுறாங்க. அதோடு சேர்த்து எனது இனிய ஐயா ஆருயிர் ஐயா நவமணி சண்முகல சாரோட சோடசமனை பொறுத்த சம்மந்தமான ஒரு புத்தகமும் வெளியிடுறாங்க. இங்கே முன்னுக்கு ரொம்ப பேர் உட்காந்துருக்காங்க, சாதாரண மனுஷன் மாதிரி உட்காந்துருக்காங்க. அவர் விஜய நரசிம்மன், ஏர்ஃபோர்ஸில் இருந்தவர், தினமணி பத்திரிகையில் தொடர்ந்து இது எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. பக்கத்தில் நடராஜன் சார் இருக்கிறாரு, அவர் முனைவர், அவரும் திருமணம் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் ரொம்ப எழுதியிருக்கிறாரு. ராஜா நல்லக்கம் ஐயா ரொம்ப சாதாரணமாக இருப்பார், வகுப்பில் வந்து சும்மா உட்காந்துருப்பார், நாங்கள் நடத்துகிற வகுப்புலலாம் திருநகரில். ஆனால் அவர் வந்து ஒரு வழக்கு சொல்லுவார் பாருங்க, அறிஞ்சிருக்கவே முடியாத விஷயத்தில் அவ்வளோ விஷயமா சொல்லுவார். இங்கே உள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஏன்னா இவங்க கூட நான் கடந்த 25 வருஷத்துக்கு மேலே இவங்க கூட பயணம் பண்ணி, அப்போ நான் சின்ன பொடியேன், இவங்க கூட இருக்கும்போது அப்படி என்னை நல்லா பார்த்துக்குவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் ஆர்வத்தோடு பின்னாடி பின்னாடி கேட்டுப்போவேன். என்ன விஷயம் தெரியுமா இங்கே சொல்லுவார்னா, ஆர்வத்தோடு நீங்கள் அந்த ஆசிரியரை தொல்லைப்படுத்திக்கிட்டே இருங்க, அன்பால் தொல்லைப்படுத்தி உங்களுக்கு ரொம்ப விஷயம் சொல்லி தருவாங்க. என்னோட நண்பர்கள் இங்கே உள்ள, அதாவது நான் சொல்லுவேன் நண்பர்கள், மாணவர்கள் சொல்கிறத விட நண்பர்கள், அவர் சொல்லுவேன், சார் நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, நோ அதை பற்றி நீ திங்க் பண்ணாத, நீ ஃபோன் அடி கேட்டுக்கோ, நைட் 12 மணி கூட அடி, 1 மணி கூட அடி, முக்கியமான விஷயம் வந்து அடி அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இல்லை சார் நீங்கள் பிஸி, அதெல்லாம் சொல்லாதீங்க தயவுசெய்து, நான் பிஸியாக இருந்தால் பிஸியாக இருக்குன்னு சொல்ல போகிறேன் அப்படிமே அவங்ககிட்ட சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோக்கு எளிமையாக பழகுவோம். ஃப்யூச்சரில் இந்த மைய சார்பாக இப்போ வந்து கைரேகை நடத்துகிறாங்க, பஞ்சபட்சி நடத்துகிறாங்க, அடிப்படை ஜோதிடம், உயர்நிலை ஜோதிடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரில் வாஸ்து, அப்புறம் எண்கணிதம் ஏற்கனவே ஐயா நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, டேரட் ஆருடம் இருக்குது, அப்புறம் அதாவது அஷ்டமங்கல பிரசன்னங்கள் இருக்குது, வாஸ்து இருக்குது. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த இதில் நடத்தணும்னு சொல்லி உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேங்க ஐயா. நான் ஏற்கனவே ஐயாட்ட ஏற்கனவே ஒரு வேண்டுகோள் வச்சுருக்கேன் சுரேஷ் சார்கிட்ட, அது கொஞ்சம் நீங்கள் நிறைவேற்றுக்கு உங்களோட மதுரை கல்லூரி அந்த இதிலேருந்து தர்ற மாதிரி ஒரு கோர்ஸ் ரெடி பண்ணுங்கய்யா. இல்லைங்க, மற்ற யூனிவர்சிட்டியில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சென்னையிலேயே நடந்துக்கிட்டு இருக்கு, தஞ்சாவூரில் நடந்துக்கிட்டு இருக்கு, கோயம்புத்தூரில் நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், நடத்தினீங்கன்னா எங்களுக்கு பெருமையாக இருக்கும். அதை செய்யுங்க சார். ஏன்னா இப்போ முனைவர்கள் ரொம்ப பேர் வந்துட்டாங்க சார். நம்ம அதனால் சொல்கிறேன், இங்கே சாதாரண அதான் அவர் ஒரு முனைவர் இருக்கிறாரு, இங்கே ரொம்ப பேர் இருக்காங்க.